உங்களுக்குள் இருக்கும் சுத்தமான தன் இருப்பு, நான் நான் என்கின்ற சுத்தமான அந்த உணர்வு, அகம் ஸ்புரணம், அகம் அகம் எனும் தன் சுத்தமான சுய இருப்பு, பரம்பொருளின் இருப்பு. திரும்ப திரும்ப விஞ்ஞானிகள் பல விதத்துல சொல்றாங்க ஐயா. கோடிக்கணக்கான ஒளி வருடங்கள் இடைவெளியில் இருக்கின்ற இரண்டு அணுக்கள் மிக தெளிவாக ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டதாகவும், ஒன்றில் நடக்கும் மாற்றங்கள் மற்றொன்றில் உடனடியாக பிரதிபலிப்பதாகவும் இருப்பதனால் இந்த பிரபஞ்சமே நாம் புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் புரிந்து கொள்ள மறுத்தாலும் பரம அத்வைதத்தில்தான் நிலை பெற்றிருக்கின்றது. இதெல்லாம் தத்துவம் இல்லை, அறிவியல். மீண்டும் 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 நேர்மையான விஞ்ஞானிகள் இந்த சத்தியங்களை தெளிவாக நிரூபித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்குள் நீங்கள் உருவாக்குகின்ற வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையையே மாற்றும் சக்தி உடையவை. இன்னைக்கு முடிவு பண்ணுங்க, இதற்கு மேல் சுயவெறுப்பு வார்த்தைகள், சுயமறுப்பு வார்த்தைகள், சுயசந்தேக வார்த்தைகள், சுயபயத்தை உருவாக்கும் வார்த்தைகள் இவை எதையும் உங்களை நோக்கி உபயோகிப்பதில்லை. அறுதியும் இறுதியும் உறுதியும் ஆன பரம சத்தியமான உங்கள் இருப்பை, உங்களுடைய பரம சத்தியத்தை மட்டுமே வாழ்வது, அதை சார்ந்து உங்கள் பரம சத்தியத்தை நீங்கள் வெளிப்படுத்துவதற்கான நேர்மறையான வார்த்தைகளை மட்டும்தான் உங்களை நோக்கி உபயோகிப்பது, மற்றவர்களிடமும் பேசுவது. இந்த ஒரே ஒரு முடிவெடுங்கள்ங்கய்யா. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களிடமிருந்து எனக்கு எதுவும் தேவையில்லாததனால், உங்களிடமிருந்து உங்கள் பணமோ உங்கள் ஓட்டோ உங்கள் நோட்டோ ஓட்டோ எதுவுமே எனக்கு தேவையில்லாததனால் சத்தியத்தை உங்களுக்கு அப்படியே சொல்லுகின்றேன். உங்களை ஏமாற்ற வேண்டிய அவசியம் எனக்கில்லை. உங்களை வஞ்சிக்க வேண்டிய அவசியம் எனக்கில்லை. மிகப்பெரிய மருந்து கம்பெனிகள் உங்களை ஏமாற்றினால்தான் அவர்கள் மருந்துகளை வாங்கி உங்களை உண்ண வைக்க முடியும். மிகப்பெரிய வியாபாரிகள் உங்களை ஏமாற்றினால்தான் அவர்களுடைய பொருட்களை உங்கள் மீது திணிக்க முடியும். எனக்கு அது போன்ற எந்த தேவையும் உங்களிடமிருந்து இல்லை. உங்களுக்கு சத்தியத்தை உள்ளது உள்ளபடியே சொல்லுகின்றேன், கேட்டுக்கொள்ளுங்கள். உங்களிடமிருந்து மறைக்கப்பட்ட சத்தியம் உங்களை அடிமையாக வைத்து தன் பாகமாக மாற்றிக்கொள்வதற்காக சமூகம் உங்களுக்கு மிகப்பெரிய துரோகம் செய்து இந்த சத்தியத்தை உங்களிடமிருந்து மறைத்து உங்களுக்கு கிடைக்காமல் பார்த்து கொள்ளுகின்றது. அந்த பரம சத்தியத்தை உங்களுக்கு இப்பொழுது சொல்லுகின்றேன், கேளுங்கள். யாராலும் என்னிடமிருந்து எதையும் எடுக்கவும் முடியாது, யாராலும் எனக்கு எதையும் கொடுக்கவும் முடியாது என்கின்ற சர்வ சுதந்திரமான நாம் ஆர்க்குங்குடியல்லோம் எனும் அப்பர் பெருமானின் சத்தியத்தை வாழ்வதனால் உங்களுக்கு இந்த பரம சத்தியத்தை தெளிவாகச் சொல்லுகின்றேன், கேளுங்கள். உண்மையிலேயே உங்களுக்குள் இருக்கும் சுத்தமான தன்மை பரம்பொருளின் இருப்பு, அவரின் வெளிப்பாடு. அதை முழுமையாக வெளிப்படுத்துங்கள். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று: சுய சந்தேக, சுய மறுப்பு, சுய வெறுப்பு, சுய பயம், சுய வலி தருகின்ற எந்த வார்த்தைகளையும் உங்களை நோக்கி சொல்லாதீர்கள், எரியாதீர்கள். உங்களுக்குள் விஷத்தை தொடர்ந்து விதைக்காதீர்கள்.
Nithyanandam.
Nithyanandam. Thank you for watching, and if you found the video enlightening,
Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
don't forget to click the bell icon to receive the notifications.